உலகிலேயே ஒரு பெரிய தொழிற்சாலையில் ஒரு முனைவாசலில் காவலாளியாக இருக்கும் ஒருவனுக்கு அந்த தொழிற்சாலையின் தொழில்நுட்பம் தெரியாதோ, அதைப்போல் இந்த உலக இயக்கமும் பிரபஞ்ச இயக்கமும் எவருக்கும் தெரியாது. தெரிந்து கொள்ள முயற்சிப்பதே அரிது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய தொழிற்சாலையில் ஒரு ஏதோ ஒரு மூலையில் ஒரு ஒரு காவலாளி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், ஒரு செக்யூரிட்டி கார்டு வச்சுக்கோங்களேன். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேக்ட்ரியில் அந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியிலுக்குள்ளே நடக்கக்கூடிய எப்படி சொல்கிறது, ஒரு டெக்னிக்கலான விஷயங்களோ அதனுடைய மேனேஜ்மெண்ட் அது சார்ந்த விஷயங்கள் எதுவுமே அவருக்கு வந்து தெரியாது. அதே மாதிரி இந்த உலக இயக்கமும் இந்த பிரபஞ்ச இயக்கமும் வந்து பார்த்திங்கன்னா அறிவுக்கெல்லாம் வந்து அப்பாற்பட்டது. அதை வந்து ஆன்மாக்களாகிய நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி செய்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பேர், ஒரு பெரிய பாக்கியம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அநேக விஞ்ஞானிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாத்திகர்களாக இருக்காங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்ச இயக்கத்தை பற்றியும் உலக இயக்கத்தை பற்றியும் வந்து தெரிஞ்சுக்கிறதுல வந்து தங்களுடைய நேரத்தை செலவிடுறாங்க. தங்களுடைய கவனம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அது மூலியே வந்து ஆழ்ந்து வந்து அதை நோக்கி பயணிக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு அரிதான விஷயம். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரணமான இயக்கம் கிடையாது. நம்ம வந்து இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து முழுசாக இல்லை, ஒரு சின்ன ஒரு அணு அளவு தெரிஞ்சுக்கிறதுனா கூட வந்து ஒரு பெரிய விஷயம். எப்படி நடக்குது இந்த இயக்கங்கள்லாம், இதெல்லாம் வந்து நமக்கு நினச்சாலே பிரமிப்பாக இருக்குது. ஒரு 500-600 வருஷம்னா கூட பரவாயில்ல. இப்போ இந்த விஞ்ஞான போகங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறமா இந்த 200 வருஷத்தில் அநேக விஷயங்கள்லாம் வந்து எப்படி நடக்குது, எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கலு, டெக்னாலஜி, ஆர்கிடெக்சரல் நிறைய விஷயம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் எப்படி நடக்குதுன்றதே நமக்கு வந்து ஒரு இதுவாக இருக்குது. ஒரு மின்சார ரயில் ஆகட்டும், வானத்தில் பறக்கக்கூடிய பிளேன்ஸு, இது எல்லாமே நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் எப்படி இந்த மாதிரி இயக்கங்கள்லாம் நடக்குது, இதுக்கு பின்னாடி வந்து எப்படி அந்த சக்திகள்லாம் வந்து அந்த சூக்கும சக்திகள்லாம் வந்து எப்படி இதெல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்குது, இது எப்படி எல்லாமே வந்து ஒரு அது அதுக்கு விதிக்கு உட்பட்டு எப்படி செயல்படுது. இப்போது எல்லா பீரியாடிக் டேபிளில் இருக்க பார்ட்டிகல்ஸ் ஆகட்டும், இல்லை அதில் இல்லாத பார்ட்டிகல்ஸ் ஆகட்டும், ஆட்டம்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது அதுக்குன்னு ஒரு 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 மாலிகுலர் வெயிட்டு எல்லாமே அது அதுக்குன்னு ஒன்று இருக்குது. அது அது இந்தந்த இந்த இதில் இப்படி இப்படி தான் செயல்படணும், இந்த டெம்பரேச்சரில் இது உருகணும், இந்த டெம்பரேச்சரில் இது வந்து கெட்டித்தன்மையாக ஆகணும். இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு பேராற்றல், பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த பேராற்றல் வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்கு எத்தனையோ சிருஷ்டிகளுக்கு முன்னாடி. இப்போ அதுபடி வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இயங்கிக்கிட்டு இருக்கு.
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பற்றி வந்து ஒரு ஒரு நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றி யோசிக்கிறது அப்படின்றது அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விதமான சத்விசாரம் தான். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அறிவை வந்து பார்த்தீங்கன்னா விசாலமாக்கும். ஆனால் சின்ன விஷயம் என்னன்னா, இது கூட வந்து ஆத்திகம் வந்து முழுக்க முழுக்க கலக்கணும். இதை வந்து நீங்கள் கடவுள் பண்ணலை, அப்படி இது வந்து அப்படியே நடக்குது, இது வந்து இயற்கையாக நடக்குது, இது வந்து இயற்கை, இது ஒரு விபத்து மாதிரி இது நடந்துக்கிட்டு இருக்கு, அது பாட்டுன்னு அப்படியே நடக்கும் நம்ம கற்பனை பண்ணிட்டு இருந்தோம்னா அதனால் வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால் எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பேராற்றல்னு ஒன்று இருக்குது, அதுதான் இந்த இயக்கத்தெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பிரக்ஞையோடு அப்படின்ற ஒரு சிந்தனையோடு நம்ம இந்த விசாரத்தை செய்யும்போது தான் நமக்கு அதனால் பலனை கண்டி. நம்ம வந்து நாத்திகத்தனமாக நம்ம வந்து கடவுளை மறந்து இது பற்றின விஷயங்களை வந்து நம்ம சத்விசாரம் செய்கிறதுனால அதனால் வந்து எந்தவித பிரயோஜனமும் வந்து கிடையாது. நன்றி.